கவலைப்பட்டு என்ன நடக்க போகுது? கசப்பை வச்சு என்ன நடக்க போகுது? மன்னியாமல் வச்சு அப்படி என்ன சாதிச்சிட்டீங்க? சிலர்லாம் பேசவே மாட்டாங்க, ஒரே வீட்டில் இருப்பாங்க, மாத கணக்கில் என்ன பண்ண மாட்டாங்க, எப்படின்னு எனக்கு தெரியல. வண்டியில் ஏறிக்கிறாங்க, ஆனால் வண்டியில் ஏறி போயிடுறாங்க, சமைச்சு வச்சதை சாப்பிட்டுக்கிறாங்க, கடைக்கு போய் வாங்கிட்டு வந்து கொடுத்துறாங்க, ஆனால் பேச மட்டும் மாட்டேங்கிறாங்க. பழகிட்டோம்ல, பழகிட்டோம். மனசு அவ்வளோ கடினமாயிருச்சு. நோ, முடியாது, அதை எப்படி பேச முடியும்? இங்கே தான் ஆண்டவர் சொல்றார், விட்டு கொடு, குறைஞ்சே போயிட மாட்டேன், இறங்கு. Jesus learned obedience until his death. இயேசு மரண பரியந்தம் கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார். அதில் ஒன்று என்ன தெரியுமா? கடைசியாக நடந்த ஒரு விஷயம், தன்னோடு கூட இருந்தவன், தன்னோடு சாப்பிட்டவன், தன்னோடு தங்கி இருந்தவன், தன்னோடு ஊழியம் செய்த ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையின் கடைசி கட்டத்திலே மறுதலித்து சபிக்கவும் சத்தியம் பண்ணவும் தொடங்கின ஒரு பேதுரு. அந்த பேதுரு சபித்து சத்தியம் பண்ணி காட்டி கொடுத்து இயேசு சிலுவையில் அறை. ஒருத்தன் என்ன பண்ணா முத்தத்தினால காட்டி கொடுத்தான். இவன் என்ன பண்ணானா அவரை யாருன்னே தெரியாதுன்னு காட்டி கொடுத்துட்டான். ஆனால் when Jesus got resurrected, இயேசு உயிர் தெழுந்த போது இப்போ பேதுருவை பற்றின கசப்போடு இருக்கிறாரா இல்லை அவனை நேசிக்கிறாரா? மரியாள்கிட்ட சொல்கிறாரு, போய் எல்லார்ட்டையும் நான் வந்துட்டேன்னு சொல்லு, அவங்கள வந்து மீட் பண்ணுறேன்னு சொல்லுன்ட்டு ஸ்பெஷலாக அவனை சொல்கிறாரு, பேதுருவை அங்கே வர சொல்லு. ஏன்னா எனக்கு தெரியும் அவன் கண்டிப்பாக ஹர்ட்டில் இருப்பான், இப்படி பண்ணிட்டமேன்ற குற்ற உணர்ச்சியில் அவன் இருப்பான், அவனை வர சொல்லுனார். சரி, அவனும் வந்துட்டான்னு வைங்களேன். நம்மளாக இருந்தால் ஃபஸ்ட்டு கேள்வி என்ன கேட்டிருப்போம்? துரோகி, I hate you, I hate you, நம்பிக்கை துரோகி, உன்னை எனக்கு பிடிக்கல ம் அப்படின்னு கோச்சுக்குவோம். என் பிள்ளை அப்படி தான் கோச்சுக்குவா. டூ ம் என்கிட்ட பேசாதீங்க, துரோகி, என்னடா பண்ணி வச்சிருக்க, உனக்கெல்லாம் சாப்பாடு போட்டு வளர்த்தான் பாரு. ஏசு எதுவுமே சொல்ல. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இவர்களிலும் அதிகமாய், do you love me, என்னை நீ நேசிக்கிறாயா? அப்படின்னா நீ பண்ணதெல்லாம் என்ன பண்ணிட்டாருன்னு அர்த்தம். ஜீசஸ் எப்பவுமே தன்னுடைய ஹார்ட்டை கிளியராக வச்சுக்கிறாரு. டேய், நீ பண்ணதெல்லாம் தூக்கிட்டு போகிற அளவுக்கு அங்கே இடம் இல்லைடா, அங்கே பிளான்ஸ் நிறையா இருக்குது, திட்டங்கள் நிறையா இருக்குது, தரிசனங்கள் நிறையா இருக்குது. இந்த இடத்துல குப்பையை தூக்கிட்டு போகிறதுக்கெல்லாம் என் மனசில் இடம் இல்லை. I forgive you, I forget everything you did. நீ செய்ததெல்லாம் நான் மறந்து விடுகிறேன். I am fresh. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு போகிறதுக்கு முன்னாடி கிளியர் your heart. இதை நீங்கள் தான் செய்யணும். அப்படியே உட்காந்துருக்கீங்க, ஆண்டவர் வந்து என்னை கிளியர் பண்ண விடுவார் பிரதர், ஒன்றும் பண்ண மாட்டார். ஆண்டவர் வந்து சுத்தம் பண்ணுறதுக்கெல்லாம் இல்லை. முந்தினவைகளை நினைக்காதே, பூர்வமானவைகளை choose to forgive, choose to forget.
பாரமான யாவையும் என்ன பண்ணணுமா? தள்ளி விட்டேன். நீங்கள் சோஃபாவில் உட்காந்துருக்கும் போது உங்கள் மேலே ஒரு பல்லி விழுந்துருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? பாருங்க, பல்லி இத்தனை இடம் இருக்கும்போது என் மேலே வந்து இறங்கி இருக்குதுன்னு தட்டி கொடுப்பீங்களா? குதிச்சு தட்டு விடுறதை பார்க்கணுமே. ஆண்டவர் சொல்றார், ஏய் உன் லைஃப்பில் இந்த மாதிரி தேவையில்லாத வந்து உட்காரும்போது சி அதை பற்றி யோசிக்க எனக்கு டைம் இல்லை, போ போ, என் மே என் மேலே ஆண்டவர் பெரிய திட்டங்களை வச்சிருக்கிறார். I have greater things. எனக்கு முன்னாடி பெரிய பெரிய திட்டங்களை கர்த்தர் வச்சிருக்கும் போது சின்ன சின்ன விஷயத்தை போட்டு என் டைமை திருடாத, என் எண்ணத்தை திருடாத, என் சந்தோஷத்தை திருடாத, என் மனசுல உனக்கு இடம் இல்லை. இயேசு சொன்னார், இந்த உலகத்தின் அதிபதி என்னிடத்தில் வருகிறான், ஆனால் என்னிடத்தில் அவனுக்கு இடம் இல்லை. No place for the devil.